கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் நாங்கள் வாழகிறோம் என்றால் கிழக்கு மாகாணத்தை நாங்கள் தான் கிழக்கு மக்கள் என்று தாயர் அவர பிள்ளையானவர்களே தயவு செய்து பேசுகின்ற போது கை கட்டுகிறார்கள் என்பதற்காக பேசுவதில் இடுபவர் என்பதற்காக இவ்வாறான பேசுவார்த்தைகள் தவிர்த்து தயவு செய்து உணர்வோடு நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள் ஏனென்றால் நாங்களும் மிக தெளிவாக சொல்லுகிறோம் நீங்கள் சொல்லி சொல்லிகள் கிழக்கு மாகாணம் தமிழர்களின் தாயகம் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் மிக தெளிவாக நான் என்றும் சொல்லுகின்றேன் ஒவ்வொரு நாளும் சொல்லி ஒரு வருஷம் கிழக்கு மாகாணம் முஸ்லீம்கணிமும் தாயகம் தமிழர்களின் தாயகம் சிங்கள மக்களின் தாயகம் கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் நாங்கள் வாழ்கிறோம் தமிழ் மக்கள் முப்பத்தி நாற்பது சதவீதம் வாழ்கிறார்கள் இருபத்தி இருபது சதவீதம் பத்து சதவீதம் சிங்கள மக்கள் வாழ்க்கை பதினெட்டு சதவீதம் ஆகவே நாங்கள் எப்போதும் சொல்லுவதில் கிழக்கு மாகாணம் இந்த மாகாணத்திலே வாழுகிறார் மூணு மக்கள் இரு தாயர் பிள்ளையார் என்று சொல்கிறார் என்றால் கிழக்கு மாகாணத்தை நாங்கள் தான் ஆள வேண்டும் அதுவும் ஒருபோதும் நாங்கள் மாட்டோம் என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லி வைக்கிறோம் எங்களை பொறுத்தவரையிலே அது தீயாக இருக்கலாம் இருக்கலாம் வேற என்ன கட்சியாக இருந்தாலும் கிழக்கு மாகாணத்திலே வாழுகிற தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற மக்கள் கட்சிகளோடு இணைந்து பயணித்து நாங்கள் என்றை பிரச்சனைகளுக்கு காண வேண்டும் நான் உண்மையிலேயே மிக விரைவிலே தமிழ் எம்பிக்களோடு பேச இருக்கிறேன் எங்களுக்கு இடையே இருக்கிற பல பிரச்சனைகளான பேசி தீர்க்க